கடவுள் முருகனுக்கு தங்கச்சி இருக்கானா உங்களால் நம்ப முடியுதா? இந்த தங்கச்சி இப்ப என்ன ஆனா எங்க இருக்கான்னு நிறைய பேத்துக்கு உங்களுக்கு தெரியாது. ஸோ நான் உங்களுக்கு சொல்றது தெரிஞ்சுக்கோங்க. முருகன் வந்து சிவனோட நெற்றி கண்ணுல இருந்து பிறந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த முருகனோட தங்கச்சி கார்த்திகாயினி, இவங்க வந்து பார்வதியோட நெற்றி கண்ணுல இருந்தா பிறக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பாசமா இருந்திருக்காங்க, ரொம்ப பாசமா இருந்திருக்காங்க. இந்த பார்வதி தேவி கிட்ட போய் இந்த கார்த்திகாயினி கேட்கறாங்க, நான் எப்பவுமே அண்ணன் கூடயே இருக்கணும், அவரை விட்டு பிரியவே கூடாது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு பார்வதி தேவி என்ன பண்ணுங்கன்னா அந்த கார்த்திகாயினியை அப்படியே ஒரு அலைக்கா ஒரு வேலா மாத்தி, அதாவது ஒரு ஆயுதமா மாத்தி முருகன் கிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த முருகன் வந்து எப்பவுமே வேலோட இருப்பார் பாத்தீங்கன்னா, அது அந்த கார்த்திகாயினி தான். அந்த வேலை வச்சுதான் சூரபத்மன் சொல்லிட்டு ஒரு அசுரன் இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அவங்கள அழிக்கிறாங்க. அழிக்கிறது மட்டும் இல்லாம வேலா மாறிய அந்த கார்த்திகாயினி எப்பவுமே முருகன் கூட தான் இருக்காங்க. இந்த கோயில்ல முருகனுக்கு மயிலுக்கு பதிலா யானை தான் வாகனமா இருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வள்ளியை கல்யாணம் பண்றதுக்காக தான் முருகன் வந்து திருத்தணி வர்றாரு. வள்ளியை பயமுறுத்தி வள்ளியை முருகன் பக்கம் திசை திருப்புறதுக்காக தான் விநாயகர் யானையா வந்து வள்ளியை பயமுறுத்துறாரு. அதுக்கப்புறமே வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடந்தது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து முருகனோட மாமனார் வந்து தேவேந்திரன் தன்னோட மகளுக்கு அந்த யானையை கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறமே பயங்கரமான ஒரு வறுமைக்கு அந்த தேவேந்திரன் போயிட்டான்னு சொல்லப்படுது. அதாவது அங்க இருக்கிற அந்த யானை போன பிறகு அவர்கிட்ட இருந்த செல்வம்லாம் பயங்கரமா குறையுதுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் முருகன் வந்து நீங்களே இந்த யானையை எடுத்துக்கோங்க, ஸோ எங்களுக்கு வேணாம், உங்களோட செல்வங்கள்லாம் குறையுது அப்படின்னு வந்து தேவேந்திரன் கிட்ட சொன்னதாகவும், அதுக்கு வந்து தேவேந்திரன் வேணாம், இந்த யானை நீங்களே வச்சுக்கோங்க, அதுக்கு பதிலாக அந்த யானையை திரும்பி நான் இருக்கிற பக்கம் திரும்பி மட்டும் நிற்க சொல்லுங்க, எனக்கு அதுவே போதும். அதனால தான் அந்த கோயில் வந்து யானை திரும்பி நின்றுக்கணும்னு சொல்லப்படுது. அந்த திருத்தணி கோயில் போனீங்கன்னா தெரியும், யானை வந்து முருகனை பார்த்து நிற்காம அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்து நின்றுருக்கும். கடவுள் முருகனோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பத்து முருகன் கோவில்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த லிஸ்ட் வந்து நானே ரிசர்ச் பண்ணி எடுத்தது தான், மற்றபடி வேற எங்கேயும் கிடைக்கல எனக்கு. சிட்னி முருகன், இது வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு கோவில். செல்வ சன்னதி முருகன் கோவில் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. பால தண்டாயுதபாணி கோயில் ஃப்ரம் மலேசியா. கல்லுமலை சுப்பிரமணியர் கோயில் ஃப்ரம் மலேசியா. பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் ஃப்ரம் மதுரை. திருத்தணி கோயில் ஃப்ரம் திருத்தணி. சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஃப்ரம் திருப்பரங்குன்றம். சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஃப்ரம் திருச்செந்தூர். சுவாமிமலை முருகன் கோவில் ஃப்ரம் கும்பகோணம். முதல் இடத்துல இருக்கிறது பழனிமலை முருகன்.
பழனி மலையில இருக்கிற முருகன் சிலையில நைட் டைம் மட்டும் ஒரு அதிசயம் நடக்குதுன்னா உங்களால் நம்ப முடியுது? அதாவது நவபாசனத்தால் செய்யப்பட்ட அந்த சிலை நைட் டைம்ல ஒரு அதிசயத்தை செய்யுது. என்னன்னா நவபாசனம்னா ஒன்பது விஷங்களை வச்சு செய்யப்படுறதான் அந்த நவபாசனம். ஸோ அந்த கட்டை வச்சு தான் நவபாசன சிலையை போகர் சித்தரை செய்கிறாரு. ஸோ போகர் சித்தர் கிட்டத்தட்ட மூணு சிலைகளை செய்கிறாரு. ஒன்று வந்து பழனி மலையில இருக்குது, இன்னொன்று குழந்தை வேலைப்பாடு இருக்குது, இன்னொன்று வந்து எங்க இருக்குன்னு தெரியல. பல பேரால் அது வந்து மதிக்கட்டன் சோலை இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த இரவு நேரத்தில் பழனி மலையில இருக்கிற முருகன் என்ன அதிசயம் நிகழ்த்துறாருன்னா, பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த கோயில் நட சாத்திடுவாங்க. பார்த்தீங்கன்னா கருவறை எல்லாத்தையுமே சாத்திடுவாங்க. ஸோ சாத்தின பிறகு என்ன நடக்குதுன்னா, சாத்துறதுக்கு முன்னாடி இந்த முருகனுக்கு சந்தனம் வந்து பூசுவாங்க. அந்த நவபாசன சிலை மேலே அந்த சந்தனத்தெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பூசிடுவாங்க. ஸோ காலையில் வந்து அதை பார்க்கும்பொழுது கருவறையை திறந்து பார்க்கும்போது அந்த சந்தனம்லாம் க்ரீன் கலர், அதாவது பச்சை கலரில் மாறிடுவாங்க. இதுக்கு காரணம் அந்த நவபாசனத்துலேருந்து வர வேர்வை, அந்த திரவியம் தான் இப்படி சந்தனத்தை பச்சை கலர்லாம் மாற்றுதாமா. திருச்செந்தூர் முருகன் கோயிலோட அஞ்சு அதிசயங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு மலை, மலை மேல தான் அமைஞ்சிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஸோ இது வந்து ஒரு தரையில அமைஞ்ச கோயில் மாதிரி தெரியும். ஆனா உண்மையாலுமே இந்த கோயில் வந்து ஒரு மலை மேல தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது பன்னீர் இலை விபூதி. இந்த பன்னீர்ல விபூதியை வச்சு கொடுக்குற இந்த விபூதியை நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் குணமாயிரும்னு சொல்லப்படுது. மூணாவது, எல்லா கோயிலுமே நீங்க படி ஏறி தான் மூலவரை பார்ப்பீங்க, அதாவது மூலஸ்தானத்துல இருக்கிற கடவுளை பார்ப்பீங்க. ஆனா இந்த திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற மூலவரை மட்டும், முருகனை மட்டும் நீங்க படியில கீழே இறங்கி போய் தான் அந்த முருகனையை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது முருகனாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு நாளைக்கு, அதாவது நல்ல தண்ணி கிணறு இப்போ வரைக்குமே நல்ல தண்ணி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு அதிசயத்தை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. கடலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிணறுல எப்பவுமே நல்ல தண்ணி கிடைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு நிகழ்வு எங்க நடக்கும்? அஞ்சாவது பஞ்சலிங்கம். இந்த பஞ்சலிங்கம் பாத்தீங்கன்னா மூலவரோட பேக் சைடு கொடுத்துருப்பாங்க. அதாவது அஞ்சு லிங்கங்களை வச்சு அதுக்கு பேர் தான் பஞ்சலிங்கம் சொல்லுவாங்க. இந்த பஞ்சலிங்கம் வந்து சில இடத்துல மட்டுமே இருக்கு. அப்படியேப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறதா இந்த திருச்செந்தூர் முருகன் மூலவருக்கு பின்னாடி இருக்கிற இந்த பஞ்சலிங்கம். பழனி முருகன் சிலை மாதிரி இருக்கிற இந்த பெண் சிலை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த அம்மனுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா குறி சொல்ற ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஸோ அந்த வீட்டு வீட்டுக்கு போய் குறி சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலிக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. ஸோ அதுல ஒன்று தான் தொட்டிச்சி அம்மன். இவங்க வந்து ஃபேமிலியா போய் தான் ஊர் உள்ள போய் ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே குறி சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு ஊருக்கு போய் குறி சொல்லிட்டு நைட் டைம் போய் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி தங்குறாங்க. ஸோ அப்படி ஸ்டே பண்ணி தங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இருக்கிற ஒரு பொண்ணுக்கு தண்ணி தாங்க எடுக்குது. ஸோ அவங்க கிட்ட தண்ணி இல்லை. சரி பக்கத்துல இருக்கிற போய் ஏதாவது தண்ணி இருக்கிற இடத்துல வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து ரெண்டு குழந்தைங்க அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு குளத்துல போய் தண்ணி குடிக்கிறாங்க. அப்படி தண்ணி குடிக்கும்போது அதுல தொட்டிச்சி அப்படிங்கிற பொண்ணு வந்து விழுந்து அந்த சுழல்ல மாட்டிக்கிறான். அந்த பெரிய பொண்ணு வந்து அங்கே நின்று எப்படியோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கறா, இல்ல காப்பாற்றலாம் ட்ரை பண்ணலாம், ஆனா காப்பாற்ற முடியல. போய் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே அந்த பொண்ணு அந்த சுழல்ல மாட்டி அங்கேயே இறந்து போயிருது. அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனோட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரியவர் வந்து அந்த தண்ணி குளத்துக்கு வர்றாரு. தண்ணி குளத்துக்கு வந்ததுக்கு அங்க வந்து ஒரு சத்தம் கேக்குது. ஸோ இந்த மாதிரி தண்ணியில மாட்டிக்கிறேன், என்னை காப்பாத்தி கொண்டு வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பேசுறதை கேக்குது. தாத்தாவும் உள்ள இறங்கி திரும்ப கொண்டு வராரு. கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு திரும்ப அந்த தண்ணியில உருங்கி இறந்து செத்து போயிடுது. ஸோ அதை பார்த்து அந்த தாத்தா வந்து கத்தி கதறி அழுவ ஆரம்பிக்கிறாரு. பொண்ணு திரும்பி வந்து எனக்கு இந்த ஊர்ல ஒரு இடம் கொடுங்க, நான் உங்களை எல்லாமே பாதுகாத்து எல்லா வரத்தையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், உங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த அந்த பெரியவர்கிட்ட கேட்கறாரு. அதே மாதிரி அந்த பெரியவர் ஊர் மக்கள்கிட்ட போய் இப்போ நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தொட்டிச்சியம்மன் வந்து கோயில் கட்டுறாங்க. சிலை பார்த்தீங்கன்னா பழனி முருகன் சிலை மாதிரி அச்சசல் ஒரே மாதிரி இருக்கும். கையில பார்த்தீங்கன்னா தாமரையும் இன்னொரு கையில பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியும் வச்சிருப்பாங்க.